அண்ட் இதுக்கப்புறமேட்டு நடக்க போகிறது ஒரு ஃபைனல். இதுதான் யார் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தருணம். அதை ஹோஸ்ட் பண்ணுறதுக்காக ஆதவனா உங்கள் கையில் மட்டுமே தான் இருக்குது. இப்போ யார் வந்து ஃபைனல்ஸ் வர போகிறாங்கன்னு கொஞ்சம் பார்த்துண்ணா.
ஃபைனலாக வந்து அந்த 3 பேரோட பேரை படிக்கிறேன். அந்த 3 பேர் யாருங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அந்த 3 பேரில் ஒருத்தர் தான் மிஸ் விவேகானந்தாவா ஆக போகிறாங்க. அதில் நம்பர் 3 பிரீத்தி. ஏ பிரீத்தி தானமானி? Okay. Number 2 Abitha. Number 1 it's Nibi. வாங்க நிபி, அபிதா அண்ட் பிரீத்தி. ஓகே, உங்களுக்கு வந்து சிம்பிளாக ஃபர்ஸ்ட் மலையாளத்துலேருந்து ஆரம்பிப்போம். ரெடியா? நிபி, நல்ல எக்ஸ்பிரஷன்லாம் பண்ணதுனால உங்களுக்கு அந்த எக்ஸ்பிரஷன் வரும்னு நினைக்கிறேன். இது வந்து கோவமாக பேசக்கூடிய ஒரு டைலாக், சரியா? ஓகே, கேமரா பார்த்துக்கோங்க. சண்டைக்கோழி 2 அப்படின்னு ஒரு படத்தில் வரலட்சுமி சரத்குமார் பேசின ஒரு கோவமான டைலாக் இப்போ நீங்கள் பேசுறீங்க. ஓகே. பொம்பளைன்னா மானு தேனு மயிலு குயிலு நினைச்சியா? நாங்களும் சிங்கந்தேன், பெண் சிங்கம். நீங்க வீசினா மட்டும் இல்ல, நாங்க வீசினாலும் அருவா வீசும். இப்ப அப்படியே சொல்லுங்க. பொம்பளைன்னா மானு தேனு மயிலு குயிலு நினைச்சியா?
பொம்பளைனா மான தேனு மயிலு குயிலுன்னு நினைச்சியா?
நாங்களும் சிங்கம் தான், பெண் சிங்கம்.
நாங்களும் சிங்கம் தான், பெண் சிங்கம்.
இப்ப ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்றேன். ஓகே. பொம்பளைன்னா மானு தேனு மயிலு குயிலு நினைச்சியா? நாங்களும் சிங்கம் தான், பெண் சிங்கம். எங்க மிஸ்டேக் வராம நீங்கள் சொல்லணும். பரா. பொம்பளைன்னா மானு தேனு மயிலு குயிலு நினைச்சியா? நாங்களும் சிங்கம் தான், பெண் சிங்கம். 1 2 3 ஆக்ஷன். மானு தேனு மயிலு குயிலு. ரெடி? 1 2 3 ஆக்ஷன். மானு தேனு மயிலு குயிலு. மானு தேனு மயிலு குயிலு, 4 தான் இருக்கு. ரெடி?
பொம்பளைனா மான தேனு மயிலு குயிலுன்னு நினைச்சியா? நாங்களும் சிங்கம் தான், பெண் சிங்கம்.
சிங்கம் வந்து யானையோட பாடி லாங்குவேஜில் பேசிட்டு போச்சு. யானை தெரியல, இப்படி தான் போயிட்டு போயிட்டு இப்படி வரும். ஓகே, நீங்க வீசினா மட்டும் இல்ல, நாங்க வீசினாலும் அருவா வீசும். ரெடி? 1 2 3.
நீங்க வீசினாலும் மட்டும் அல்ல, நாங்க வீசினாலும் அருவா
வீசும்.
வீசும்.
அருவாவா? அருவா அருவா வீசும். Ready? One more last take. Ready? 1 2 3.
நீங்க வீசினால் மட்டும் அல்ல, நாங்க வீசினாலும் அருவா வீசுமே.
சூப்பர்.
சரி விடுங்க விடுங்க, பரவாயில்ல, அவங்க லாங்குவேஜில் எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல சொன்னதையும் ரெண்டாவது சொன்னதையும் சேர்த்து சொல்றீங்க. ஓகே ரெடி? கோமா ரெடி, 1 2 3 ஆக்ஷன்.
பொம்பளைனா மான தேனு மயிலு குயிலுன்னு நினைச்சியா? நாங்கும் சிங்கம் தான், பெண் சிங்கம். நீங்க விஷயம் மட்டும் அல்ல, நாங்க விஷயம் அறியும்.
பரவாயில்ல, ஒரு பிக் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் தாங்க. நம்ம ஊர்ல பாதி ஹீரோயின் இப்படி தான் பேசுறாங்க, எல்லாமே டப்பிங்கில் சரி செய்யப்படுகிறது. அதே நாங்களும் சரி பண்ணிக்கிறோம். Thank you so much Nibi, thank you. Next Abitha. இதுவும் மலையாளம் தான், எனக்கு தெரியாது. Who is your favourite heroine Tamil?
Heroine வா?
Hero.
Hero Vijay Sethupathi.
ஆ, உனக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் டைலாக் தரேன். மலையாளி, அதனால சிம்பிளாக ஒரே லைன் தான். நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பா, ஆனா கைவிட மாட்டா. கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பா, ஆனா கைவிட்டுடுவா.
நல்லவங்கள
நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பா.
என்ன சோ
நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான்.
ஆண்டவன் சோ
அதான் அந்த பொண்ணை அமிச்சு உங்களை சோதிக்கிறான்.
சோ ஸ்பெல்லிங்.
சோதிப்பான். சோதிப்பானுக்கு எப்படி நான் ஸ்பெல்லிங் சொல்லுவேன்? இது எனக்கு மாபெரும் சோதனை. SODHIPPAN, சோதிப்பான். ஓகே, நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான். இதை மட்டும் சொல்லுங்க. ரெடி?
நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான். அப்புறம் சொல்றேன், இப்போ நான் படிக்கிற கத்துறேன்.
இப்பயே சொல்லு. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான். This is the body language. Okay, ready? Punch dialogue.
நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான்,
கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பா.
கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பா.
Wow super.
கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பான், ஆனா கை விட்டுடுவான்.
ஆனா
ஆனா கை விட்டுடுவான். ரெடி? 1, போயிட்டு வா. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பான், ஆனா கை விட்டுடுவான். ஏய் ready ready, super star punch dialogue. Ready, action.
நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பா, ஆனா கைவிட மாட்டா. கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பா, ஆனா கைவிட்டுடுவா.
வாவ் சூப்பர்மா, வேற லெவல்.
அபிதா, அடுத்தது பிரீத்தி. அப்பா லாஸ்டா இந்த பொண்ணுக்கு ஒரு பலத்தை கைத்தறல் கொடுங்க.
படையப்பா படத்தில் ரம்யா கிருஷ்ணன் பேசின டயலாக் மட்டும் கிடையாது, அந்த வாக்கிங் ஸ்டைல் ப்ளஸ் ஒரு திமிரா பேசணும். ரெடியா? நீ பாம்பை காப்பாற்றும் போது உன் தைரியம் எனக்கு பிடிச்சது. நீ கள்ளச்சாராயம் சூதாட்டம் இதை ஒழிச்சப்போ உன் கோவம் எனக்கு பிடிச்சது. நீ காலை அடக்கினப்போ உன் வீரம் எனக்கு பிடிச்சது. இது எல்லாத்தையும் விட உன் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. 1 2 3 ஆக்ஷன்.
நீ பாம்பை காப்பாத்தும் போது
அதுக்கேமா நீ பாம்பு மாதிரியே நடக்கிற? ஒரு கேட் வாக் சாதாரணமாக இப்படி நடந்தா போறாதா? நீ பாம்பை காப்பாற்றும் போது. Okay, ready, 1 2 3 action.
நீ பாம்பை காப்பாத்தும் போது உன் தைரியம் பிடிச்சது.
நீன்னு என்கிட்ட திரும்பி பார்த்து சாராயம் சாராயம் சாராயங்க. நீ கள்ளச்சாராயம் சூதாட்டம் இதை ஒழிச்சப்போ உன் கோவம் பிடிச்சது. உன் கோவம் எனக்கு பிடிச்சது. ரெடி, 1 2 3.
நீ பாம்பை காப்பாத்தும் போது உன் தைரியம் பிடிச்சது.
கள்ளச்சாராயம்.
நீ கள்ளச்சாராயம் காய்ச்ச.
எஸ், அவர் தான் கள்ளச்சாராயம் காய்ச்சினார். 1 2 3 ஆக்ஷன்.
நீ பாம்பை கேட்கும் போது
அண்ணே மன்னிச்சிருண்ணே, என்னை மன்னிச்சிருண்ணே.
ஏ இவர பரவ குடுமா
அந்த பாம்பை விஷத்தை வச்சு கொல்லுங்க.
விடுமா, பாம்பை கெடுத்துட்டாங்க விட்டுரு.
பண்ணிட்டா. நீ பாம்பை காப்பாத்தும் போது உன்னோட தைரியம் பிடிச்சது. நீ கள்ளசாராய சூதாட்ட ஒழிக்கும் போது உன்னோட கோபம் பிடிச்சது. மொத்தத்துல உன்னையே பிடிச்சிருக்கு.
பச்சே, இது லாஸ்ட் டயலாக் புதுசு.
நடுவில் காலெல்லாம் காணவே காணோம்.
டேய், thank you Preethi, thank you so much.
ஆமாம்.
இப்போ வின்னர் ஆஃப் டான்ஸ் காம்படிஷன்
அண்ணே அண்ணே அப்படி சொல்லக்கூடாதுண்ணே. காலங்காலமா ஒரு பாரம்பரியம் இருக்கு.
என்ன அது?
10
இரு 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 ஏய் லூசுங்களா. ஃபர்ஸ்ட் எனி கெசஸ் அப்படி கேட்கணும். ஃபர்ஸ்ட்டுக்கு தான்.
அத முதல்ல கேட்டா யாரும் சொல்லல.
அதை தேர்டுக்கு கேட்க கூடாதுண்ணே, ஃபர்ஸ்ட்டுக்கு தான் கேட்கணும்.
வின்னருக்கு. ஓ, அப்ப வின்னருக்கு எனி கெஸஸ்?
கெஸ்ஸே இல்லையா உங்களுக்கு? போய் சஸ்பென்ஸ்லாம் வச்சேன் பார். 5 4 3 2 1 and the winner is.
4 3 2 1. The winner is